நம்முடைய கூட்டமைப்பு என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கூட்டமைப்பிலே சில சங்கங்கள் இப்ப மிஸ்ஸிங்கு, ஆனால் திருப்பி அவர்களும் வருவார்கள். வருவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்திலே ஒரு வேலை நிறுத்தம், இரண்டாயிரத்தி பதினேழிலே ஒரு வேலை நிறுத்தம், பதினெட்டிலே ஒரு வேலை நிறுத்தம், இருபத்தி ஒன்னிலே ஒரு வேலை நிறுத்தம் என்று நான்கு பிரம்மாண்டமான வேலை நிறுத்தங்களை நாம் நடத்தி இருக்கின்றோம். அந்த வேலை நிறுத்தங்கள் நடத்துவதற்கு முன்னால் இதே பல்லவன் சாலையிலே எழுச்சிகரமான கூட்டங்கள் நடைபெற்றுள்ளன. அந்த வேலை நிறுத்தத்திற்கு முன்னால் நடைபெற்ற எழுச்சிகரமான கூட்டங்களுக்கு சற்றும் குறைவில்லாத அளவிலே, இன்னும் கேட்டால் அதைவிட பிரம்மாண்டமான அளவிலே கூடியிருக்கக்கூடிய தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் அன்றைக்கு அந்த கூட்டமைப்பிலே எல்பிஎஃப் ஒரு பிரதான சக்தி. கிட்டத்தட்ட இதே அளவில்தான் எல்பிஎஃப்பும் இணைந்து நடந்த அந்த கூட்டங்கள். ஆனால் இன்றைக்கு நாம் கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான களம் இங்கே உருவாகிவிட்டது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய கூட்டமாக இங்கே கூடியிருக்கின்றீர்கள். நாம் இந்த அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அமைச்சரை சந்தித்தோம், பொது கோரிக்கையை கொடுத்தோம். கடந்த ஓராண்டுக்கு முன்னாலே நம்முடைய ஒப்பந்தம் முடிந்தவுடன் இங்கே மேடையிலே இருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்சங்கங்கள் சார்பாக தனித்தனியாக கோரிக்கையை கொடுத்திருக்கின்றோம். இருந்தாலும் கூட நம்முடைய தனி கோரிக்கைகளுக்கு அப்பால் எல்லோரும் இந்த ஒப்பந்தத்திலே எதை வென்றெடுக்க வேண்டும், எது பிரதானமான கோரிக்கை, எது நம்முடைய இறுதி இலக்கு என்ற அடிப்படையிலே சில கோரிக்கைகளை நாம் உறுதிப்படுத்தி இறுதிப்படுத்தி அது சம்பந்தமாக அனைத்து சங்க கூட்டத்திலே விவாதித்து இன்றைக்கு அந்த இறுதிப்படுத்தப்பட்ட கோரிக்கையை நாம் அமைச்சரிடம் கொடுத்திருக்கின்றோம். சென்ற ஒப்பந்தத்திலே நாம் பே மேட்ரிக்ஸை பெற்றோம். அமைச்சர் என்ன சொல்கிறார்? இன்றைக்கு கூட அமைச்சரை சந்திக்கும் பொழுது அமைச்சர் சொன்னார், நாங்கள் சம்பளம் நிறைய கொடுத்து விட்டோம் என்று சொன்னார். பே மேட்ரிக்ஸ் கிடைத்திருக்கிறது என்பது உண்மையா என்றால் உண்மைதான். ஆனால் பிரச்சனை என்ன? பிரச்சனை இன்றைக்கு நம்முடைய கழகத்திலே இருக்கக்கூடிய ரிவ்யூ முறை, நம்முடைய கழகத்திலே இருக்கக்கூடிய குளறுபடிகள் இவ்வளவுக்கு பிறகு பே மேட்ரிக்ஸ் கொடுத்த பிறகு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு பே அனாமலி என்பது வந்துவிட்டது. சீனியரை விட ஜூனியர் தொழிலாளர்கள் கூடுதல் ஊதியம் வாங்குவது, பே அனாமலியிலே பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாம் இந்த ஒப்பந்தத்திலே சம்பளம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பெற்ற சம்பளத்தை, நாம் இன்றைக்கு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சம்பளத்தை இன்னும் முறைப்படுத்த வேண்டியிருக்கின்றது, இன்னும் முறைப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இது நம்முடைய பிரதானமான கோரிக்கை. எனவே ஊதியத்தை பொறுத்தளவில் ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஊதியம் வேண்டும். நீங்க வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசம், அதை பற்றி நாம் பத்தாண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்த அரசு தான் அரசாணை வெளியிட்டது. ஆனால் அரசாணை வெளியிட்ட இந்த அரசாங்கம் நம்ம திமுகவிடம், திராவிட முன்னேற்ற கழக அரசிடம், அமைச்சரிடம் சொல்லுவது வேறு எதுவுமே இல்லை. எனக்கு முன்னாலே தோழர் பத்மநாபன் இங்கே பேசும்போது குறிப்பிட்டார், இரண்டாயிரத்தி பதினெட்டுல பஸ் கட்டணம் உயர்ந்தது, பேருந்து கட்டணம் உயர்ந்தது. பேருந்து கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று அன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாம் போராடின. அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த இன்றைய ஆளுங்கட்சி, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இன்றைய இன்றைய முதலமைச்சர் போக்குவரத்து கழகத்திலே உள்ள இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு நான் ஒரு குழுவை அமைக்கிறேன் என்று முதலமைச்சர் குழுவை அமைத்தார். அவருடைய கட்சிக்காரர்களை கொண்ட குழு. முன்னாள் அமைச்சர் கே என் நேரு போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர், முன்னாள் போக்குவரத்து அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள், அதே போல போக்குவரத்து கழகத்திலே வேலை பார்த்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செங்குட்டுவன் அவர்கள், அதே போல தோமுசாவுடைய பேரவை பொதுச் செயலாளர் அண்ணன் சண்முகம் அவர்கள், இவர்களை எல்லாம் இணைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திரு டி ஆர் பாலு இவர் தலைமையிலே தான் அந்த கமிட்டி கூடியது. அந்த கமிட்டி கூடி போக்குவரத்து கழகங்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆய்வையெல்லாம் நடத்தி ஒரு புத்தகத்தை அடித்துக் கொடுத்தார்கள். அந்த புத்தகத்திலே கலைஞருடைய படம் பெரிதாக இருக்கின்றது, இன்றைய முதலமைச்சருடைய படம் பெரிதாக இருக்கின்றது. அந்த புத்தகத்தை கொண்டு போய் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முந்தைய முதலமைச்சர் எடப்பாடி கொண்டு போய் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? போக்குவரத்து கழகங்களை சீரமைப்பதற்கு இதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆலோசனை என்று கொடுத்தார்.
இப்பொழுது நம்மிடம் அந்த புத்தகம் இருக்கின்றது. அதேபோல இந்த அரசாங்கம் வந்தவுடன் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை வழங்குவதற்கு அரசாணையும் போட்டது. நாம் இந்த அரசாங்கத்திடம் வேறு எதுவும் கொடுக்க கேட்கவில்லை, வேறு எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. நீங்கள் அதிமுக ஆட்சி என்ன செய்ய வேண்டும் என்று புத்தகம் அடித்து கொடுத்தீர்களோ, நீங்கள் என்ன அரசாணை போட்டீர்களோ அதை நிறைவேற்றினாலே போதும். நம்ம கொடுமை என்னன்னா, நாம் இப்பொழுது நம்முடைய கோரிக்கைக்காக போராடவில்லை, திமுக கோரிக்கைக்காகத்தான் நாம் இந்த போராட்டம். திமுகவே, திமுக அரசாங்கமே திமுகவுடைய கோரிக்கையை நிறைவேற்று. திராவிட முன்னேற்ற கழக அரசே திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட அரசாணை அமலாக்கு. இது சிஐடி கோரிக்கை அல்ல, ஏஐடிசி கோரிக்கை அல்ல, எம்என்எஃப் கோரிக்கை அல்ல, பணியாளர் சம்மேளனத்தினுடைய கோரிக்கை அல்ல, ஏஎல்எஃப் கோரிக்கை அல்ல, திமுகவினுடைய கோரிக்கை, திமுக அரசாங்கத்தினுடைய அரசாணை. இந்த அரசாங்கம் போட்ட அரசாணையை இந்த அரசாங்கமே அமுல்படுத்தவில்லை என்றால் அதை விட வேறு அவமானம் வேண்டுமா? நீங்க சொன்னதை உங்களாலே செய்ய முடியவில்லை என்றால் என்ன செய்வது?